வெறும் 3 பொருள் மட்டும் இருந்துச்சுன்னா போதும், வீட்லேயே பாய் வீட்டு ஸ்டைல் பிரியாணி மசாலா ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இதை சேர்த்து நீங்கள் பிரியாணி செஞ்சிங்கன்னா அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அது செய்ய 50 கிராம் பட்டை எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு 10 ஸ்டிக் அளவுக்கு பட்டை. இப்போ 30 கிராம் அளவுக்கு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. 5 ஸ்பூன் ஏலக்காய் எடுத்திருக்கேன். லாஸ்ட்டாக 25 கிராம் கிராம்பு எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா 4 ஸ்பூன். ஏலக்காய் பார்த்தீங்கன்னா கிராம்பை விட அதிகமாக எடுத்துருக்கணும். நான் சொன்ன அளவுகள் மட்டும் எடுங்க, இல்லைன்னா ரொம்ப கசப்பாயிடும். இப்போ இது ஒரு பேனில் மாற்றி ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வறுக்க வேணாம்னு நினச்சிங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் இதை வெயிலில் காய வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா ரெடி ஆயிடுச்சு. கரம் மசாலாவை தொட்டு பார்த்தோன்னா நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கணும், ரொம்பலாம் வறுக்க வேணாம். இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம வேறு எந்த கரம் மசாலா ஸ்பைசஸுமே சேர்க்கல, வெறும் இந்த 3 பொருளை வச்சு தான் செஞ்சுருக்கோம். இப்போ மசாலா அரைச்சதும் ஒரு அகலமான பிளேட்டில் இதை போட்டு நல்லா ஆற வைங்க. இதை நீங்கள் ஆற வச்சுட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னா தான் ரொம்ப நாளைக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மசாலா பார்த்தீங்கன்னா 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் 1 கிலோ பிரியாணி செஞ்சீங்கன்னா 1 ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. அரை கிலோனா அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்கள் பிரியாணியை ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும்.